எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
முன்னாள் மத்திய அமைச்சரும் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினருமான E V K S Elangovan காலமானதை தொடர்ந்து அவருக்கு நினைவஞ்சலி கும்பகோணத்தில் பல்வேறு கட்சிகள் சார்பில் நடைபெற்றது. பழைய மீன் சந்தை அருகே இருந்து தொடங்கிய இந்த பேரணி kumbakonam காந்தி பூங்காவை அடைந்தது. அங்கு காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் திமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை தமிழ் புலிகள் கட்சி E V K S Elangovan திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தி மௌன அஞ்சலி செலுத்தினர்.
முன்னாள் மத்திய அமைச்சர், முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் இருக்கிறோமோ அதை தைரியமாக சொல்கின்ற ஒரு தலைவர். தந்தை பெரிய தந்தை பெரியாருடைய பேரன். இந்த மலரை எடுத்துக்கொண்டு மலர் எடுத்துக் கொடுக்கிறோம். நீங்க மாப்பிள்ளை சட்டம் தலைவர் சொல்லின் செல்வர் ஈவி கே செல்வருக்கு இப்பொழுது மலரஞ்சலி செலுத்துகிறோம். புகழஞ்சலி செலுத்தி அதன் பிறகு நிறைவாக மாப்பிள்ளை அவர்கள் அவருக்கு புகழஞ்சலி செலுத்துவார்கள். நான்
இயக்கத்தினுடைய தமிழ் மாநில தலைவராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, ஒன்றிய இணையமைச்சராக தன் வாழ்நாள் மதச்சார்பின்மைக்காக மக்கள் பணி செய்த மகத்தான தலைவர் வி கே இளங்கோவன் மறைவிற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எங்களுடைய.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில.
காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய முன்னாள் தலைவர், சட்டமன்றத்துடைய உறுப்பினர் அண்ணன் ஈ வி கே சா இளங்கோவன் அவர்களுக்கு விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தலைவர், முன்னாள் மத்திய ஜவுளித்துறை இணையமைச்சர், தன் மனதில் பட்டதை சட்டென்று யாருக்கும் யோசிக்காமல் பதில் சொல்லக்கூடிய வல்லமை பெற்ற பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் ஈவி கே எஸ் அவர்கள், இளங்கோவன் அவர்கள் இறந்த செய்தி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தியிருக்கிறது.
மறைந்திருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் ஈ வி கே இளங்கோவனுடைய இரங்கல் தீர்மானத்தில் தலைமை ஏற்றிருக்கிற இந்திய தேசியத்தை பொறுத்தவரையிலும் ஒரு வரலாற்று குடும்பம். வரலாற்று குடும்பத்தில் பிறந்த காரணத்தினால்தான் யாருக்கும் கட்டுப்படாமல் தன் மனதிலே தோன்றிய எந்த கருத்துக்களாக இருந்தாலும் அதை சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர். இந்திய அளவில் இன்றைக்கு ஈ வி கே இளங்கோவன் சொன்னால் அனைவரும் தெரியக்கூடிய அளவில் அவளை பணிய பணியாற்றிய பெருமைக்குரியவர். நான் பட்டதை பேசுவார் என்று நான் சொன்னதுக்கு ஒரு காரணம், முன்னாள் முதலமைச்சர்கள் யாராக இருந்தாலும் அரசியல் ரீதியாக எதிர்க்கிற பொழுது அது எங்கள் தலைவர் கலைஞராக இருந்தாலும் சரி, அதிமுகவினுடைய தலைவராக இருந்த அம்மையார் ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, அவருடைய வாயில் நுழையாமல் இருக்க முடியாது. மனதிலே பட்டதை சொல்லக்கூடிய அந்த ஆற்றல் ஒவ்வொருக்கும் ஒரு ஒரு சிலேடை விட்டு பேசக்கூடியவர். அந்த சமயத்தில் பூத்துட்டு போஞ்சிட்டு எரியும், அப்படிலாம் வந்து பேசக்கூடிய ஒரு நல்ல சகோதரர் இன்னைக்கு இன்னைக்கு பிரிந்திருக்கிறார். அவர் குடும்பம் ஒரு பாரம்பரியமான குடும்பம். தந்தை பெரியார் வழி வந்தாலும் கூட அவருடைய தந்தையார் ஈ வி கே சம்பத் அவர்கள் அண்ணாவோட சென்றவர். அண்ணாவை வளர்த்தவர் தந்தை பெரியார். எப்படி பாருங்க, ஒரு இடியப்பத்துக்கள் மாதிரி, இடியப்பத்துக்கு முனையும் தெரியாது தலையும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு வரலாற்றுடைய தலைவர்களாக உருவானவர்கள் தான் இன்றைக்கு நம்மிடமிருந்து மறைந்திருக்கிறார். அப்படி அந்த மறைந்தவருடைய புகழ் என்றைக்கும் ஓங்க வேண்டுங்கிற அந்த சூழ்நிலையில் அவருக்கு வீர வணக்கம் செலுத்துகிற இந்த சூழ்நிலையில் நாம் அனைவரும் இரண்டு நிமிடம் மௌனம் செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.